பெரும்பாலான டாக்டர்களுடைய வழிகாட்டியாகவும் மிகச்சிறந்த டாக்டர், கிட்டத்தட்ட முப்பது வருஷம் தன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித பணத்தையும் எதிர்பார்க்காம அதை அதை வந்து ஒரு எக்கனாமியாக பார்க்காம உண்மையான டாக்டர் வந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை செஞ்சு இன்றைக்கி ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர். அது போக தமிழ்நாடு டாக்டர் அசோசியேஷனில் வந்து சார் வந்து சேர்மனாக இருக்கிறவங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு டயா பூஸ்டர் சுகருக்கு ச நீரிழிவு நோய்க்கு இவ்வளவு அற்புதமான ஒரு சப்ளிமெண்ட்டாக வந்திருக்கே, அதை பாராட்டும் விதமாக இன்றைக்கி அவ்வளோ பெரிய வேலை அவங்களுடைய கிராண்ட் டாட்டர் மேரேஜ் அதையும் கட் பண்ணிவிட்டு அந்த doctors டே பிசி ராய் அவங்கள கௌரவிக்கும் விதமாக இன்றைக்கி எங்களுக்கு இங்கே வந்து வருகை தந்து எங்களுக்காக இந்த பொன்னான நேரத்தை ஒதுக்கி உட்கார்ந்துருக்கிற டைம். இந்த டயாபூஸ்டரானது வந்து அனைத்து விதமான டைப் ஒன் டைப் டூ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டாக இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா ஈவன் கர்ப்பிணி பெண்களுக்கு வரக்கூடிய அந்த சர்க்கரையை கூட கட்டுப்படுத்துது.
சக்கரை நோய் வியாதி.
ஸோ இதை பற்றி டாக்டர் சொல்லுவாங்க. இந்த டயாபூஸ்டர் எடுக்கிறதுனால சர்க்கரை நோயால் வரக்கூடிய அனைத்து அபாயங்களையும் தடுத்து மக்களை ஆரோக்கியமாக வைக்கி வைக்கிது. இது மருந்து இல்லை, இது ஒரு உணவு சார்.
Thanks.
இது எப்படி சார் ப்ரூவ் பண்ணிருக்கீங்க? நீங்க செவன்டி டூ ஹவர்ஸ் சேலஞ்ச் சொல்லிருக்கீங்கல்ல, ஸோ அதான் சேலஞ்ச் பண்ண முடியுமா?
எல்லா இடத்துலையுமே பண்ண முடியும் சார், யாரை வந்து கூப்பிட்டாலும். இது அதிக நேரம் தான் கொடுத்துருக்கோம் சார்.
சரி, இன்னைக்கு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேங்க. ஒன் நம்பர் ஒன் வந்து doctors டே. doctors டேன்னு ஏன் இன்னைக்கு ஜூலை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணாருன்னா, doctor B C Roy, former chief minister West Bengal, very famous physician, அவர் இறந்த நாள் பிறந்த நாள் ஜூலை ஃபஸ்ட்டு தான். அதனால் நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நைன்டி ஒனில் டிசைட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, July first will be doctors டேன்னு சொல்லி. அது எல்லா ஒரு நல்ல சர்வீஸ் மைண்டட் டாக்டருக்கெல்லாம் ஒரு பாராட்டு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு இன்றைக்கி டாக்டர் அன்பரசு இந்த குரூப்பு டயா பூஸ்டர் குரூப்பு ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். அது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து சர்க்கரை நோய் வந்து நம்ம உலகத்தில் பூரா பார்க்கும்போது இந்தியாவில் தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புளாக இருக்குது. India is the diabetic capital of the world. அதனால இது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி எல்லா பகுதியும் அஃபெக்ட் ஆகும். கண் அஃபெக்ட் ஆகும், சிறுநீரகம் கிட்னி அஃபெக்ட் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் அஃபெக்ட் ஆகும், நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகும், பாடி இம்யூனிட்டி எதிர்சக்தி இம்யூனிட்டி ஆகும், எல்லா பகுதியும் அஃபெக்ட் ஆகும். ஸோ இது கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப முக்கியம். அந்த ஆங்கிளில் இந்த டயா பூஸ்டர் கொண்டு வர்றது அவங்க நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட், அது ஒரு மெடிசன் மாதிரி இல்லை, இட்ஸ் ஒரு உணவு சப்ளிமெண்ட்டு தான் இது. அது இன்றைக்கி அது இங்கே உங்களுக்கு நாங்கள் எல்லாம் அறிமுகம் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்ற மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னன்னா, சுகரு இருக்கும்போது ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, சுகர் இல்லைன்னா கூட ஸ்வீட் சாப்பிடக்கூடாது.